உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 9ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் 27ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல இரவு 7:17 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் புனர்பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி இரவு 8:47 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் திரியோதசி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 7:17 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சூரிய பகவான். இன்னைக்கு சூரிய பகவான் 7 குதிரைகளுடன் உதித்து வரும் காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், ஆதித்ய ஹிருதயம்னு ராமாயணத்துல அகஸ்தியரால் பாடப்பட்ட சூரியனோட பெருமையை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டம தன்னைக்கு கொடுத்துரும். மேலும் அதிகாலை நேரத்துல குளித்தவுடன் சூரியனை ஒரு நிமிடங்கள் நமஸ்காரம் செய்யறதும் பிரார்த்தனை செய்யறதும் உயரமான இடத்துல நின்று அவரை தரிசனம் பண்றதும் உத்தமமான பலன்களை அந்த ஆரஞ்சு நிறத்துல இருக்கிற சூரியன் உதித்து வரும் காட்சியை பிரார்த்தனை செய்யறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் திருவாதிரை புனர்பூசம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பளிச்சுன்னு பேசக்கூடிய ஒரு தருணங்கள். பலார் அப்படின்னு அதான் அற விட்ட மாதிரி இல்லைங்க, பலார்னு எல்லா காரியத்தையும் நெத்தியில் அடிச்ச மாதிரி நெத்தி அடி அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ குடும்ப உறவுகளுக்கு இடையே மதிப்பு, மரியாதை, கௌரவம், வாகனங்கள், பிரயாணங்கள், சுபிக்ஷமான தருணங்கள், உணவு தெளிவா இருக்க வேண்டிய தருணங்கள், இப்படி எல்லா நாளும் தெளிவா அமைஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்கும்ல. அப்ப நம்ம அதிகாரம், நம்மளுடைய அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், ஏன்னா இன்னைக்கு சூரிய பகவான் தான் கடவுள். அப்ப அந்த சூரிய பகவான் உச்சமடையக்கூடிய ராசி மேஷ ராசி இல்லையா? உங்களோட அதிகாரம் பாதாளம் வரைக்கும் பாயும், உங்களுடைய பணமும் புகழும் பெருமை தரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1 சார், கழுத்து வலிக்குது சார், டிராவல் ஒரே டயர்ட்னஸ், இன்னைக்கு ரெஸ்ட்டுன்னு பார்த்தா நெக்ஸ்ட்டுன்ட்டாங்க, அதாவது அடுத்த வேலையை சொல்லிட்டாங்க, அப்புறம் லீவா இருந்தாலும் அலைஞ்சு திரிஞ்சு தானே ஆகிறது. இந்த டஸ்ட் பண்ணி தொடச்சி சுத்தம் பண்ணி குப்பை கூலம் மூட்டை கட்டுறதுக்குள்ள போதும் போதும்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி உறவுகளுக்கு இடையே சின்ன சின்ன விரிசல்கள், கோபதாபங்கள், பண வரவுல ஒரு சின்ன தடை அப்படிங்கிறது வந்து அதற்கப்புறம் மேல் பொருளாதார ஆதாயங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவேன், வாக்கு ரொம்ப முக்கியம். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது மிகப்பெரிய புகழ், பெருமை, எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்குற தருணங்கள். சந்திரன் முன்னாடி வந்துட்டார்ல, அப்ப நீங்களும் முன்னாடி வருவதற்கான ஒரு நாள், முன்னேறி வருவதற்கான ஒரு தருணம். எதிர்ப்புகளுக்கெல்லாம் பதில் சொல்லி, விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி எதிர்ப்பை கடந்து நிற்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெடிகாரத்தனம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, பிரார்த்தனை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல்னா அலைச்சல், இந்த டக் ஆஃப் வார் அப்படின்னு கப்படா நேனா பக்கடா நேனா, நீங்க இழுக்கிறீங்களா நான் இழுக்கட்டுமா, நீங்க வரீங்களா நான் வரட்டுமா, இந்த சண்டை போடலாமா சண்டை வைக்கலாமா, சண்டைக்கு வரியா சுண்டக்கா அப்படின்லாம் கேட்குற அளவுக்கு இருக்கும். சந்திரன் உங்களுக்கு பின்னாடி தான் நிற்கிறாரு. பேக் பெயின், முதுகு வலி, பின்னாடி பேசுறது, பிடரி பகுதி வலிக்குது, பின்பக்கம் வலிக்கிறது, முதுகு தண்டுட பகுதி வலிக்குது அப்படின்னு இந்த பின்னாடி பின்னாடி அப்படிங்கிற விஷயம்லாம் கடகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்க்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த ஆதாயம், லாபம், காசு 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 காசு, பணத்தை எங்கே தேடுவேன், பணத்தை எங்கே தேடுவேன், கஞ்சன் கையில் புகுந்து விட்டாயோ, திருப்பதி உண்டியலில் சிக்கி கொண்டாயோ, ஏடிஎம்ல இருந்து பணம் வர மாட்டேங்குது sir, ATM board out of stock, என்ன முத வாரத்திலே ATM board out of stock, இன்னும் 10 தேதி கூட வரல சார், திருப்பதி உண்டியலில் மாட்டிக்கொண்டாயோ அப்படின்னு சூடஞ்சாம்பிராணியா புகஞ்சு போயிட்டாயோ, பணம் பத்த மாட்டேங்குது, ஐயோ 10,000 ரூபா பத்தாதேடா அப்படிங்கிற அளவுக்கு பண போராட்டம், மன போராட்டம் இல்லை, பண போராட்டம். சார் பத்தல சார், இங்கிருந்து இழுக்கலாமா, அங்கிருந்து ஃபண்ட் எடுக்கலாமா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாமா, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணலாமா, கௌரவமா போயிடுமே, யார்ட்டையாவது கேட்கறது தானே கொஞ்சம் கௌரவ குறைச்சலா இருக்கு அப்படின்னு. இந்த கௌரவ குறைச்சல் அப்படிங்கிறது பணத்தின் நிலை, பணத்தால் வந்த நிலைதானே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். சில்லற தட்டுப்பாடு, சில்லறை கிடைக்கல சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நடிகன் என்று மாறியாச்சு, பவுடர் பூசி பூசி கூச்சம் போச்சு அப்படின்னு டென்ஷன், படபடப்பு. சார் முடியல சார், என்னையே வேலை சொல்லிட்டு இருக்கிறாங்க, லீவு நாள் தான், ரெஸ்ட் தான், என்னைய வேலை சொல்லி தான் பொழைக்கணும்னு நினைச்சா நடக்கிறது வேற அப்படின்னு. கன்னிராசி நேயர்களே அப்புறம் என்ன பண்றது, சில வேலையெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். டெல்லிக்கு ராஜாவா இருந்தாலும் பள்ளிக்கு பிள்ளை இல்லையா, வீட்டுக்கு நீங்க பிள்ளை தான் அப்படிங்கிறத நீங்க தான் ஒரு ஆளா நின்று எல்லா வேலையும் சுமக்கிற ஆளு. சொன்ன சொல்லு தட்டாத புள்ள, அப்ப சொன்ன சொல்லு தட்டாத புள்ளைங்கிற பேரை வாங்கினா எல்லா வேலையும் செஞ்சுதான் ஆகணும். ஐயோ நானே போகணுமா அலையணுமா அப்படின்னா அலைச்சல், மன உளைச்சல்.
டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய அளவுக்கு இருக்கும். அப்புறம் வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரங்க, வேலை செய்யாத வரைக்கும் தான் நாங்கள் வந்து ஒதுங்கி நிற்போம். வேலைன்னு இறங்கிட்டோம்னா அதை ரொம்ப கரெக்டாக செய்வோம் அப்படின்னு கூட்ட நெரிசலை பார்த்தாலே கண்ணு ரெண்டும் விரியும். அண்ணே இதை போட்டு வச்சிருங்க, நான் வரும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஆர்டர் புக் பண்றது, ஆர்டருக்காக வெயிட் பண்றது, ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் லேட்டாகி போச்சு, என்ன பண்றது? அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த இன்னைக்கு தாங்க I think பண்றதுக்கு பர்ஃபெக்டான தருணம். முதல் மரியாதைன்னா மரியாதை, அப்படி ஒரு மரியாதை, உங்க வார்த்தைக்கு அப்படி ஒரு மரியாதை. நீங்க சொல்லிட்டீங்களாம் அக்காவா அண்ணனா எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல முனைப்பு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னதே இன்னைக்கு நீங்க தான்னா பாத்துக்கங்களேன். அப்ப விண்ணுக்கும் மண்ணுக்கும் மஞ்சள் நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு அப்படின்னு பெரிய அளவுக்கு சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, பிள்ளைகளிடத்துல நிறைய நம்பிக்கை, பிள்ளைகளால் நிறைய ஆதாயங்கள், கணவன் மனைவி உறவு இடையே சுபிக்ஷம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதைன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப எடுத்த காரியத்தை முடிச்சுட்டு தான் மறுவேலை அப்படின்னு சொல்ற விஷயங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்து சோம்பேறித்தனம் தான். எங்க சோம்பேறிங்கள்லாம் கை தூக்குங்க, கை தூக்கவே சோம்பேறித்தனமா. அதுல நமக்கு ஃபர்ஸ்ட் இந்த உக்காந்த இடத்துலயே காரியம் சாதிக்கணும். இந்த ஃபோன் ஆப்ல ஆர்டர் போடுறது செலவு தான், வீண் விரயம் தான். வீண் விரயம் அப்படிங்கிறது இருக்கும். வீணா அச்சோ அலைய விட்டாங்களே, நம்ம பாட்டு கேட்காம கைராட்டம் கிளம்பி வந்துட்டோம், கடைசி நிமிஷத்துல லொல்லங்கிறாங்களே, அவுட் ஆஃப் ஸ்டாக்காமே, தீந்து போச்சாமே, அச்சோ லேட் ஆகி போச்சே, இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்து போற பொருள் கிடைக்காது சார். சந்திராஷ்டமம்னா எதிர்பார்த்து போற பொருள் கிடைக்காதா? ஆமா ஆமா. காய்கறிக்கு போறதுன்னா சீக்கிரமா போங்க, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போங்க, அனாவசியமா அலைஞ்சிடாதீங்க. இன்னைக்கு பொருள்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான் இருக்கும். அச்சோ இந்த 10 தேதி வரதுக்குள்ளேயே ஏடிஎம்லாம் அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சே, அவுட் ஆஃப் ஆர்டர் போயிடுச்சே, வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள் தடுமாறும். ஈவன் உங்க ஃபோன்பே, கூகுள் பே இதெல்லாம் கூட கொஞ்சம் சுத்திக்கிட்டு இருக்குன்னா பாருங்க, கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பா விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. மன உளைச்சல் கண்டிப்பா இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த விட்ட குறை தொட்ட குறை எல்லாத்தையும் கிளீன். இன்னைக்கு சப்சாடா சுத்தம் பண்றது அப்படின்னு இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டேன், இது என்னை சார்ந்தது, இது எனக்கானது அப்படின்னு தெள்ள தெளிவா என் வேலை என்ன, என் கடமை என்ன என்ன அப்படின்னு எண்ண வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கா இருக்கும். துட்டையும் எண்ண வேண்டிய தருணங்கள், டிசிஷன் மேக்கிங் ஷார்ப்பா இருக்கும். பண வரவு மகிழ்ச்சி தரும். பாருங்களேன், ஒரு ராசிக்கு பணம் தடுமாறுது, ஒரு ராசிக்கு ஏடிஎம்ல இருந்தே பணம் வர முடியாது. ஆனா தனுசு ராசி நேயர்களே உங்க ராசிக்கு மட்டும் பணம் எல்லா கார்டுல இருந்தும் வருதுன்னா பாத்துக்கங்களேன். பக்கத்து வீட்டுக்காரங்க கார்டு, எய்த்த வீட்டுக்காரங்க கார்டுல இருந்து தான் வருது. கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை கிடைக்கும். சுபத்துவமான செய்திகள், சந்தோஷமான செய்திகள். அதுவும் இந்த மசாலா சாதத்தை பார்த்தாலே ஒரு தனி அலாதி தான். விருந்து அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். மாலை நேரத்துல, மதிய நேரத்துல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விருந்து அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக அழைப்பிதழ் மூலமா இருக்கும். இல்லை அக்கம் பக்கத்து வீட்டுல இருந்தே வரும்.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்து எதிர்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தியோ, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. ஆமா சார், ஆமா சார், மூக்கு அடைச்சிக்கிச்சு சார், காது அடைச்சிக்கிச்சு சார், அச்சு அச்சுன்னு தும்மல் சார், அந்த தைலத்தை வேற காணோம், அந்த மாத்திரை வேற கிடைக்கும். சும்மா சும்மா மாத்திரை போடக்கூடாது. சீதோஷணம் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி உணவு சாப்பிடணும். ஃப்ரிட்ஜ்ல இருந்து இருக்கிற உணவை சாப்பிட்டா, ஜில்லுன்னு இருக்கிற பொருளை சாப்பிட்டா அந்த நிமிஷம் நல்லா இருக்கும். ஆனா பின்னாடி சர்ருன்னு உடனே டெம்பரேச்சர் தூக்கும். அப்புறம் அலர்ஜி, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு அப்படிங்கிறலாம் இருக்கும். அப்புறம் என்ட் டாக்டரை தேடுற மாதிரியே ஒரு தருணம் வந்துடும். சளி மருந்து இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். சுடுதண்ணி அளவாக பயன்படுத்தணும், கரெக்டாக பயன்படுத்தணும். கிடைக்கலங்கிறதுக்காக பச்சை தண்ணி பக்கம் ஓடக்கூடாது. கொஞ்சம் பொறுத்து நிறுத்து காரியங்கள் செய்யணும். அவசரப்படக்கூடாது. உணவுல அவசரம் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு கூடவே கூடாது. கிடைச்சதை சாப்பிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள்ல காரியம் வேண்டவே வேண்டாம். இந்த கிராஸ் கட்ஸு, ஷார்ட் கட்ஸு, பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி போகிறது, ஒரு 10 ரூபா 20 ரூபா விலை கம்மியாக கிடைக்குதேன்னு நினைச்சிட்டீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். இப்போ மன தடுமாற்றம், பண தடுமாற்றம் இதெல்லாம் இருக்கும். பிளான் பண்ணாமல் எது சார், பிளான்லாம் கரெக்டாக தான் சார் இருக்குது, ஆனால் எதுவும் சரியாக ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு இன்னைக்கு ஓரங்கட்டுதுன்னு சொல்ற தருணங்கள் இருக்கும். எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது அவ்வளவு மகிழ்ச்சியும் கிடையாது, சந்தோஷமும் கிடையாது. அதே மாதிரி இதிகாசங்கள், புராணங்கள் கொஞ்சம் சலிப்பு தட்ட வேண்டிய தருணங்கள் இருக்கு. என்ன சார் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது ட்ரை பண்ணலான்னு பார்க்குறேன், ரொம்ப பழைய கதையா இருக்கே, ரொம்ப பழைய பஞ்சாங்கமா இருக்கே, இந்த பழைய பஞ்சாங்கம் அப்படின்னு இந்த பாரம்பரியத்தெல்லாம் பார்த்தா பழைய பஞ்சாங்கமா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் வாழ்ந்தாகணும், ரூல்ஸ் படி தான் வாழ்ந்தாகணும். எப்படி வேணா வாழலாங்கிறது வாழ்க்கை கிடையாது கும்பராசி நேயர்களே. இப்படிதான் ஒரு நெறிமுறை இருக்கு, ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, ஒரு ப்ராசஸ் இருக்கு, ஒரு ப்ரோட்டோகால் இருக்கு. அதை உங்க வாழ்க்கையிலே இன்னைக்கு ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். First things first. என்னடா மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்லாம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. முதல்ல செய்ய வேண்டியதை முதல்ல செய்யணும், பின்னாடி செய்யறதை அடுத்து செய்யணும். பின்னாடியே முன்னாடியும், முன்னாடியே பின்னாடியும் நான் ஜாடி கவுந்து போயிடும். அப்புறம் நம்ம குடும்பங்கிற வண்டி கவுந்து போயிடும். வாத விவாதங்கள் அன்புக்குரிய துணை கிட்ட கூடாது, பிள்ளைகள்கிட்ட கண்டிப்பு கூடாது, தண்டனை கூடாது, அரவணைக்க கத்துக்கணும், குழந்தைகள்கிட்ட சண்டை போடக்கூடாது, யாருக்கிட்டையுமே சண்டை போடக்கூடாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், பிரார்த்தனைகள், தெய்வ வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி ஃபியூவல் ரீப்ளேஸ் பண்றது, எரிபொருள், கேஸ் சிலிண்டர் இதன் மீதெல்லாம் அதிக ஒரு அக்கறை அப்படிங்கிறது. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். நம்ம நெட்வொர்க்கிங்கிறது பெரிய அளவுக்கு சிறப்பு செய்ய வேண்டிய ஒரு அம்சம். கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், பாராட்டு மடல் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், பிள்ளைகள்கிட்ட நல்ல தோழனா தோழியா பழக வேண்டிய அமைப்பு. பாருங்களேன், ஒரு ராசி குழந்தைகிட்ட சண்டை போடுது, இன்னொரு ராசி குழந்தைகள்கிட்ட குழந்தையோட குழந்தையா விளையாடுது அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், கலரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வஸ்திரம், ஸ்பிளாஷியான கலர் அப்படிங்கிறதெல்லாம் மீனராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், கடல் கடந்த சுப செய்திகள், தொலைதூரத்திலிருந்து சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கான ஒரு தருணம்ங்கிறது இருக்கும். நல்ல ஜில்லுன்னு உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய தருணங்கள். இந்த ஃபலுடா ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, இந்த ஸ்மூதியில ஆரம்பிச்சு சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் போய் முடிகிற தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.